கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. இந்த நாளிலும் உங்களோட பேசும்படி கர்த்தர் கொடுத்த வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 41ஆம் அதிகாரம் அதன் 10ஆம் வசனம். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். பாருங்க, இந்த காலை வேளையிலையும் கர்த்தர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் எதுக்கும் பயப்பட வேண்டாம். ஏன் பயப்பட வேணாம்னு கர்த்தர் சொல்கிறார் தெரியுங்களா? வானத்தையும் பூமியும் உண்டாக்கின அந்த தேவன் உங்களோடும் என்னோடும் கூடவே இருக்கிறார். அப்பா நம்ம கூட இருக்கிறார் அப்படின்னா நம்ம எதை நினச்சி பயப்படணும், எதை நினச்சி கலங்கணும்? நீங்கள் யோசித்து பாருங்களேன். ஒரு சின்ன பிள்ளை அவங்க அப்பா கையை பிடிச்சிட்டு வெளியே போகுது. அந்த பிள்ளை எதை பற்றியாவது யோசிக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா யோசிக்கும். எங்கே போகலாம், எப்படி என்ஜாய் பண்ணலாம், அப்பா கிட்ட என்ன கேட்டு வாங்கிக்கலாம், அப்பா கூட எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், இதை பற்றியெல்லாம் யோசிக்கும். மற்றபடி அப்பா என்னை பத்திரமா கூப்பிட்டு போவாரா, என் தேவைகள் சந்திக்கப்படுமா, எனக்கு இதெல்லாம் அப்பா செஞ்சு கொடுப்பாரா, அதையெல்லாம் யோசிக்கவே யோசிக்காது. ஏன் யோசிக்காதுன்னா, கூட போயிட்டுருக்கிறது அப்பா, அந்த பிள்ளைக்கு தெரியும். அதே போல் தாங்க உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலையும் உங்கள் கூடயும் என் கூடயும் ட்ராவல் பண்ணி நடந்து வந்துட்டுருக்கிறது உங்களையும் என்னையும் உண்டாக்கின ஜெனிப்பித்த தேவனாகிய கர்த்தர், நம்முடைய தகப்பன் பரமபிதா. அவர் நம்ம கூட வந்துட்டு இருக்கிறதுனால எதை குறித்தும் நீங்கள் பயப்பட தேவையில்லை, எதை குறித்தும் நீங்கள் கலங்க தேவையில்லை, எப்படி நடக்குமோ அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு உண்டாக தேவையில்லை. ஏன்னா அவர் உங்களை பலப்படுத்துவாராம். எங்கெல்லாம் ஸ்ட்ரென்த் இல்லைன்னு ஃபீல் பண்ணுறீங்களோ அங்கெல்லாம் உங்களை பலப்படுத்துவார். அவருடைய நீதியின் கரம் உங்களை தாங்கும். அவருடைய கைகள் என்னுடைய இந்த சின்ன கைகளை கொண்டு என்னால் செய்ய முடியல ஆண்டவரே நீங்கள் நினைக்கிற எல்லா விஷயத்துலையும் அவருடைய பலத்த கரம் உங்களை சப்போர்ட் பண்ணும். ஆகையால் முடியலன்னு நினைக்கிற காரியத்தை கூட நீங்கள் எளிதாக செய்து முடிப்பீங்க. எனவே இந்த நாளில் எதை குறித்துமே நீங்கள் ஒரி பண்ணாதீங்க. ஒருவேளை நீங்கள் பயப்படுறீங்க இல்லை கவலைப்படுறீங்க அப்படின்னா நீங்கள் ஆண்டவர் இன்னும் முழுசாக நம்பலை அப்படின்றது அதுக்கு அர்த்தம். எனவே நீங்கள் உங்கள் நம்பிக்கையை பெருக பண்ணும்படி உங்களுடைய பயத்தை உங்களை விட்டு அப்புறப்படுத்துங்க. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்க கூட இருக்கிறேன், அவர் உங்க கூட இருக்கிறார்ன்ற நம்பிக்கை உங்களுக்கு உண்டாயிடுச்சு அப்படின்னா பயம் நிச்சயமாக உங்களை விட்டு அகன்று போயிடும். நம்ம ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜாமை ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை வேளையிலையும் எங்கள் கூட நீங்கள் இருக்கிறீங்கன்னு சொன்ன வார்த்தைக்காக மனதார உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எப்பொழுதும் இந்த உணர்வு எங்களுக்குள்ளே இருக்கவும் நாங்கள் பயத்தை விட்டு கவலையை விட்டு நீங்கி ஆண்டவரே சமாதானமாய் தைரியமாய் எங்கள் வாழ்க்கையை எதிர்கொள்ளவும் எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.